எல்லாருமே நம்ம பார்த்துன்னு தான் இருக்கிறோம். இன்னைக்கு கடவுள் பேரை யார் யார் வந்து எங்கெங்கேருந்து ஆரம்பிச்சு ஏமாத்து வேலை முடிஞ்சாங்களோ அத்தனை பேரையும் நம்ம கண்ணால பார்த்து நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, கெடுவான் கேடு நினைப்பான்.
தண்டனை கிடைக்குது. ம்.
நம்ம எதை அறுவடை பண்றோம், வேற யாராவது தவறான ஒரு நபர்கள் வந்து அவங்களோட பேரை வந்து உற்சாகனம் பண்ணும்போது எனக்கு கீழேருந்து மேலே வரைக்கும் உக்ரமாயிட்டேன் நான். சரியா? ஏன்னா அவங்களோட வாழ்க்கை நம்மளால நம்ம பேசுறது மகா பாவம். அவங்க அந்த காலு தூசு நம்மளுக்கு பட்டுட்டாலே போதும், நம்மளுக்கு மோட்ச பதவி தான். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த மாதிரி நாயங்களாம் வந்து இந்த மாதிரி சொல்லும்போது அது ரொம்ப தவறு. ஒரு காளி தேவி தனியா அவங்களுக்குன்னு ஒரு கூட்டமே இருக்குது, ஒரு அமைப்பும் இருக்குது, ஒரு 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 விசேஷமான பூஜை பாருங்க. இவங்க தான் வந்து அகோரிகள். அவங்களோட நிலைப்பாடே வேற. அதாவது இந்த பூமிக்கும் அது எனக்கும் சம்மந்தமே இல்லை. நம்ம தட்டு கழுவுனா நம்ம சோப் போட்டு கீ போட்டு கழுவு தூக்கி அடிச்சிடுறோம். ஆனா அவங்க அதை கழுவுனா கூட அந்த கழுவுன தண்ணி அவங்க தான் குடிக்கணும். அந்த கபாலத்துல இருந்து ஒரு சொட்டு கூட கீழே பங்காரம் அடிக்கலாம். வந்து நவராத்திரியில முக்தி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆதிசக்தியா அங்க உட்கார்ந்துருக்கிறது உண்மை. என் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா இருக்கணும், தெய்வ வழிபாடு கண்டிப்பா இருக்கணும். இதெல்லாம் இருந்தா.
வணக்கம்மா.
வணக்கம்ப்பா.
நீங்க அகோரிகளை சந்திச்சிருக்கீங்களா? உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ கொஞ்சம் சொல்லுங்க.
சரி, ஆக்சுவலி வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் எனக்கு ஃபர்ஸ்ட் காளினா வந்து இப்படி ஒரு ரூபம் இந்த மாதிரி நிஜமாலே வாழ்வாதாரம் இருக்கதா எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியாது. ஸோ நம்ம என்ன நினைப்போம், எல்லா கோயில் போனால் அம்மா தாயே காளியாத்தா தான் நம்ம வேண்டுவோம். நம்மளோட ஜென்ரேஷன் அந்த மாதிரி, நம்மளோட குலதெய்வங்களோட வழிபாடு அந்த மாதிரி தான். பட் ஆனால் ஒரு காளி தேவி தனியாக அவங்களுக்குன்னு ஒரு கூட்டமே இருக்குது, ஒரு அமைப்பும் இருக்குது, ஒரு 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 விசேஷமான பூஜைகள் நடக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது. ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. ஏன்னா நம்ம இருந்தது சவுத்து, அதுவும் தமிழ்நாடு. சென்னை விட்டு கூட நம்ம தாண்டி இருக்க மாட்டோம். மிஞ்சி மிஞ்சி போனால் நான் பக்கத்தில் வந்து அப்பப்போ வந்து கேரளாவுக்கு தான் போவேன், சோட்டானிக்கரை பகவதி போவேன், அங்கே இருக்கிற கோயிலுக்கு போவேன். மற்றபடி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோயிலுக்கும் போவேன். நார்த்து நான் எங்கேயும் போனதே இல்லை. ஆனால் முதல் தடவை நான் காசிக்கு போகும்பொழுது தான் எனக்கு வந்து எல்லாமே, அதாவது ஒரு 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 மாய திரையை வந்து விளக்குனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நம்மளுக்கு வந்து கண்ணுக்கு முன்னாடி வந்தது. அந்த அந்த உலகம் வந்து எப்படின்னா நம்மளால வந்து யூகிக்க கூட முடியாது. ஆக்சுவலி எந்த விஷயம் நம்ம வந்து இல்லை ஐயோ இதுவான்னு சொல்கிறோம் பார், அந்த விஷயத்துல அவங்க முழுமையாக உட்காந்துருக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம துணி இல்லாமல் நம்ம எவ்வளோ கூச்சமாக இருக்கும் இல்லை, அது ஆனாலும் சரி பெண்ணாலும் சரி திருநங்காலும் சரி, ஒரு துணி விலகும் பொழுது என்ன சொல்லுவாங்க, துணி ஒழுங்கா போடு, ஒரு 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 நம்ம அந்த மாதிரி ஒரு ஒரு சட்ட திருத்தத்தை நம்ம வாழ்ந்துட்டு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க முழுக்க முழுக்க நிர்வாணம் தான், முற்றும் துறந்தவர்கள்.
முற்றும் துறந்தவர்கள்.
அந்த நிர்வாணம் மட்டும் சிலவங்க நிர்வாணமாக இருப்பாங்க, சிலவங்க வந்து அந்த அந்த கோமணம்னு சொல்லுவாங்க, அதை கட்டிட்டு இருப்பாங்க. பட் ஆனால் அந்த நிலை பார்த்தீங்கன்னாவே அது ரொம்ப கடினமான நிலை. அது எப்படின்னா, நான் போன டைம் வந்து பயங்கர குளிர். எனக்கு தெரியாது அது வந்து அந்த அங்கே வந்து குளிர் கிளைமேட், காலைல எழுந்தே முடியல. ஆனால் என்ன அதிசயம்னா அந்த கங்கைக்குள்ளே போய் காலை வச்சா சுடுது உள்ள தண்ணி.
ம்.
இப்போ நம்மளே இப்போ பனி பெய்யறப்ப நம்ம தண்ணி பச்சை தண்ணி தொட எப்படி இருக்கும்?
ஆமா.
ஐஸ் தண்ணி மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கங்கையில போய் கால் வச்சா சில்னஸ் இல்லாமல் சூடாகுது. எவ்வளோ ஒரு அதிசயம் அந்த கங்கை அம்மாவது. அப்புறம் நம்ம குளிச்சுட்டு இருக்கும் பொழுது நிறைய பேர் என் கூட வந்தவங்க சொல்றாங்க, பாருங்க இவங்க தான் வந்து அகோரிகள், அவங்களோட நிலைப்பாடே வேற. அதாவது இந்த பூமிக்கும் அது எனக்கும் சம்மந்தமே இல்லை, இப்போ
அவங்க ஒரு தனி உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அவங்க தண்ணி உலகத்தை வாழ்றாங்க. அதாவது அவங்க பக்கத்துல கூடாரம் இருக்குது, அந்த கூடாரத்துல தீ மூட்டி வச்சிருக்காங்க. அவங்க பக்கத்துல வந்து அந்த அந்த கபாலம் இருக்கு. அந்த கபாலம் பார்த்தீங்கன்னா அந்த கபாலம் வித்தியாசமாக இருக்குது. அதாவது அது வந்து எப்படின்னா கடல்ல இருந்து எடுக்கப்பட்ட கல்லால செய்யப்பட்ட கபாலமா.
ம்.
இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போமா?
இல்ல அதான்
அதால ஒரு அடி அடிச்சா மண்டை பொழந்துங்க போல இருக்குது. புரியுதா உங்களுக்கு? அதில் தான் அவங்க சாப்பிடுவாங்களாம். அது அதில் என்ன போட்டாலும் அவங்க சாப்பிட்டு தான் ஆகணுமா? அது ஒரு வேளை தான் சாப்பிடணும். அவங்க சாப்பிட்டுட்டு அந்த கழுவு, இப்போ நம்ம தட்டு கழுவு, நம்ம சோப் போட்டு கீ போட்டு கழுவு தூக்கி அடிச்சிடுறோம். ஆனால் அவங்க அதை கழுவுனா கூட அந்த கழுவுன தண்ணி அவங்க தான் குடிக்கணும். அந்த கபாலத்துலேருந்து ஒரு சொட்டு கூட கீழே விழாத அளவுக்கு அந்த தர்மத்தை அவங்க கடைபிடிக்கிறாங்க. நம்மளால முடியுமா?
முடியாது.
நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறோம் எல்லாத்தையும். அந்த ஒரு நாளே நம்ம வந்து இல்லை, காலையில் ஒரு ஒன்றில் காலைல ஒரு 4 நாள், ஒரு 2 நாள் இட்லி சாப்பிட்டா 3ஆம் நாள் நம்ம நாக்குக்கு ருசி கேட்குது. ஐயோ இன்னைக்கும் இட்லியா, இன்னைக்கும் சட்னியா, நாளைக்கு ஏதாவது கொடுங்க சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க. எத்தனை தவஸ் வாழ்க்கை அது, எத்தனை விதமான கஷ்டம். அந்த அந்த நாக்குக்கு ருசியே இல்லாம ஒரு வேளை சோறு தான் அவங்களுக்கு சாப்பாடுன்னா அது எவ்வளோ ஒரு தப வாழ்க்கை அது. அதுல என்ன அவங்களுக்கு கிடைக்கும்? அப்போ அவங்க எதை நோக்கி இருக்கிறாங்க, எதை நோக்கி பயணிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க முக்தியை நோக்கி. அதாவது நான் இந்த பூமிக்கு வந்துட்டேன், அவ்வளோதான். வந்த ஸ்பீடில் நான் திருப்பி அவகிட்டயே போயிடணும். அதுக்கு என்ன வழி?
ம்.
அந்த கர்மாவை நான் வந்து என்னோட தலை மேலே நான் வச்சுக்க கூடாது. அந்த கர்மாவை டெலீட் பண்ணணும். அதுக்கு அந்த யோக நிலைக்கு போறாங்க.
நீங்க அங்க போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஏதாவது அதிசயம் நடந்ததா? காசிக்கு?
நிறையப்பா நான் தான் சொல்றேன், என் ஞானக்கண்ணை திறந்ததே அங்கதான். அம்மா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த இடமே அதான்.
ம்.
முதல்லயே காளியை கொண்டு வந்த இடமே அதுதான். அப்பவே வந்து என் நான் ஃபர்ஸ்ட் வாட்டி போக சொல்லுவேன், நான் அகோரி டாபாக்கெல்லாம் போயிட்டேன் நான். அதெல்லாம் பெரிய விஷயம், அதெல்லாம் யாருமே கிட்ட கூட சேர்க்க மாட்டாங்க.
அவங்க வரும்போது எல்லாரும் ஒதுங்கிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அவங்களுக்காக வழி விட்டு, மரியாதை குடுத்து அப்படியே
ஒதுக்கிடுறாங்களா? மரியாதை பேச்சுக்கு அங்கே இடம் கிடையாது. அவங்க அப்படி வந்து, அதான் நான் சொல்றேனே, நான் வந்து தண்ணியில குளிச்சுட்டு புடவெல்லாம் உடுத்திட்டு நான் மேலே வரும்பொழுது அவங்க இந்த பக்கம் இருந்து கிராஸ் ஆகிறவங்க எனக்கு தெரியல, அவங்க தான் அகோரிக்க சொல்லிட்டு அவங்க என்னை பார்த்துனே போறாங்க.
ஆ.
அதாவது பார்க்கணும்னா ஒரு ஒரு இது அவங்க இப்படி இப்படி பார்க்க, இப்படி கூட பார்க்க மாட்டாங்க, இப்படி பார்த்து இப்படி போறாங்க, அவ்வளோதான். எல்லாமே துப்பு துப்பு துப்புன்னு கீழே விழுறாங்க.
ம்.
ஏன் எல்லாமே விழுறாங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்பதான் சொல்றாங்க, ஐயோ அகோரி பாபாஜி போறாங்க சீக்கிரம் சொல்லிட்டு நானும் காலில் விழுந்து தொட்டு கும்பிட்டேன். அப்போ நாங்கள் வந்து அங்கே என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, என்னோட பசங்களாம் அங்கே இருக்கிறாங்க. அப்போ நான் கேட்க, நான் வந்து பார்க்கணும் போகணும் சொல்கிறேன். நம்ம இவங்களை வந்து நம்ம போய் எதுவும் நோண்டிடக்கூடாது, இவங்ககிட்டலாம் அவங்க யாரும் பேச மாட்டாங்க.
ஆமா. பேச மாட்டாங்க.
நம்ம அதுக்குன்னு தனியாக கூடாரங்கள் இருக்குது. அங்கே போகும்பொழுது இப்போ ரெகுலராக போனால் அவங்க மூலியமாக யார் வேணா போகலாம்.
ஆ.
இப்போ நீ வந்து இந்த ஊரில் இருக்கிற, இப்போ நீ இப்போ நம்ம கோயிலுக்கு வந்துட்டேன்னா, இப்போ நீ எனக்கு வந்து புல்லன்னு வச்சுக்க, இப்போ உன் மூலியமாக யாராவது வந்தா நான் வெளியே போகணும்னு சொல்லுவேன்னா வேற யாராவது வந்தால் வெளியே போன்னு சொல்லிடுவேன்.
அது எப்படி?
ஸோ அந்த மாதிரி அவங்க பழக்கங்கள் இருக்கிறவங்க மட்டும் தான் அவங்க அக்செப்ட் பண்ணாங்க, அலோவ் பண்ணாங்க. அது கூட அவங்க எதுவுமே நயா பைசா நம்ம கையிலேருந்து ஒரு ரூபா கூட வாங்க மாட்டாங்க. தூக்கி அடிச்சிடுவாங்க, கொடுக்கவும் கூடாது, சொல்லி தான் கூப்பிட்டு போவாங்களே, எதுவுமே நீ பேசிட்டாத, போனியா கையெடுத்து கும்பிட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுறியா, அதுவே பெரிய பலம் சொல்லி சொல்றாங்க. அப்போ நான் போகும் பொழுது நம்ம வாய் தான் துடுக்காச்சே, நம்ம தான் வந்து திருநங்கை, அவங்களுக்கு தெரியும், சகலத்தை உருந்த ஞானிகளாச்சே அவங்க தான். நான் அப்போ அம்மா வந்து அப்போ காளி வந்து சின்ன காளி ஒன்று வாங்கினேன். நான் முதல்ல காசு வந்து காளி வாங்கிட்டு நான் உள்ள போஸ்ட்ல காளி தான் எடுத்துட்டு போறேன் உள்ள. எனக்கு என்ன ஆசைன்னா அவங்க தொட்டு வச்சு கொடுத்தா நம்மளுக்கு ஒரு நல்ல, இப்போ நம்ம நார்மலாகவே ஒரு கோயில் போகிறோம், ஒரு ஃபோட்டோ எடுத்து வாங்குற வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கோயில் அந்த ஐயர் கையில கொடுத்து சாமி கிட்ட வச்சா கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்குமே. அம்பாள் வந்து வீட்டுக்கு வர்றதும் இருக்குது ரெண்டாவது விஷயம், அவ எல்லா இடத்தும் ஸ்தாபிச்சிருக்கிறா, அது மன திருப்தின்னு ஒன்று வரும்ல, கரெக்ட் தானே?
ஆமா.
இல்லை அந்த மாதிரி அந்த காளியும் ஏற்று போகிறேன் நான் சேர்ந்து. அப்போ அவங்க வந்து என்னையும் பார்க்குறாங்க, காளியும் பார்க்குறாங்க, என்னையும் பார்க்குறாங்க, காளியும் பார்க்குறாங்க. என் கூட இருக்கிறவங்க அப்படி இப்படிதான் பேச்சுக்கு நம்ம இப்படிதான் கேட்குறாங்க, அவங்க வாய் திறந்து பேச மாட்டாங்க. அப்போ சொல்ல இவங்க வந்து சென்னையில வந்திருக்காங்க, இவங்க வந்து இந்த மாதிரி காளி வந்து வாங்கியிருக்காங்க, உங்ககிட்ட வச்சு பிளெஸ்ஸிங் பண்ணி எடுத்துகிட்டு போனோம் சொல்கிறேன். எனக்கு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு வந்து அவனே வந்து பெரிய ஆளாங்க, ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபேமிலியில் பெரிய ஃபேமிலி, அவனே அங்கே பவ்யமாக பேசுகிறான் அவர்கிட்ட.
ம். ம். ம்.
அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஹிந்தியில் சொல்கிறேன், எனக்கு அப்போ ஹிந்தி, எனக்கு இப்போ கூட ஹிந்தி அவ்வளோவா தெரியாது, இங்கிலீஷ் தெரியும், தமிழ் தெரியும், மற்ற லாங்குவேஜ் தான் புரியும். இப்போ நான் அடிக்கடி சமீப காலமாக அங்கே போயிட்டு வரதில் கொஞ்சம் தொட தொட மாலும் வச்சுங்களேன், நிறைய வாட்டி போயிருக்கேன்.
எத்தன முறை போயிருக்கீங்க?
சரியா? இப்போ நான் போயிட்டு வரதால நம்மளுக்கு தெரியும். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ இங்கே வரல, காளி தான் உன்னை இங்கே கூப்பிட்டு வந்திருக்கா, காளி தான் உன்னை தொட்டிருக்கா சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
அந்த ஒரு வார்த்தை தான். அதுக்கப்புறமா நான் அடிக்கடி போகும்பொழுது சில குறிப்புகள், சில சில விதிமுறைகள், சில வழிபாடோட முறைகள் எல்லாமே கற்றுருந்தாலும் நம்ம இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு கடைசியில் ஒரு குருக்கு ஒரு சேலான்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரு குருக்கு ஒரு சிஷ்யன்னு நான் உட்காந்துருக்கேன்னா அது முழுக்க முழுக்க அம்பிகையோட இதுதான். அதனால தான் என்னால் வந்து வேற யாராவது தவறான ஒரு நபர்கள் வந்து அவங்களோட பேரை வந்து உச்சாகனம் பண்ணும்போது எனக்கு கீழேருந்து மேலே வரைக்கும் உக்ரமாயிட்டேன் நான். சரியா? ஏன்னா அவங்களோட வாழ்க்கை நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது. நம்மளால நம்ம பேசுறது மகா பாவம். அவங்க அந்த கால் தூசு நம்மளுக்கு பட்டுட்டாலே போதும், நம்மளுக்கு மோட்ச பதவி தான். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நாயங்களாம் வந்து இந்த மாதிரி சொல்லும்போது அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதான்
அந்த தவறான புரிதல்கள் ஏற்படுத்துறதுனால வந்து பார்த்தீங்கன்னா, உண்மையாவே இதில ஆன்மீக ஈடுபாடு இருக்கிறவங்க கூட சந்தேகப்படுறாங்க.
ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு தான் அந்த கெட்ட பேர் வருது.
கீழ அந்த கமெண்ட்ல வந்து ஒரு வேள இவங்களும் இப்படி இருப்பாங்களோ அப்படின்னு சொல்ல வருதுல்ல.
சி
அது வந்து நீங்க யாரையும் தாக்காம பொதுவாவே நீங்க சொல்லலாம் அத பத்தி.
நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, கெடுவான் கேடு நினைப்பான்.
ம்.
நம்ம எதை அறுவடை பண்றோமோ அதுதான் வந்து நம்ம வந்து அறுக்கணும். இதுல புதுசு இப்போ அரிசி போட்டால் அரிசி தானே வரும், நெல்லை போட்டால் அரிசி தான் வரும். இல்லை இப்போ கோதுமை போட்டால் கோதுமை தான் வரும், இதுக்கு அது கிடையாது.
ஆமா.
ஆனால் அதே மாதிரிதான் எதை நம்ம வந்து ஏமாத்தணும், அதுவும் எஸ்பெஷலி ஆன்மீகத்துல நீங்க பார்க்கறது ஒண்ணு இல்லை, நீங்க மீடியால இருக்கீங்க,
இல்ல நெறைய பேர் கடவுள பேர் ஏமாத்தி நெறைய பேர் நெறைய இடங்க
அதான் சொல்றேன் நானு, எல்லாருமே நம்ம பார்த்துன்னு தான் இருக்கிறோம். இன்னைக்கு கடவுள் பேரை யார் யார் வந்து எங்கெங்கேருந்து ஆரம்பிச்சு ஏமாத்து வேலை முடிஞ்சாங்களோ அத்தனை பேரையும் நம்ம கண்ணால பார்த்துன்னு இருக்கிறோம்.
தண்டனை கிடைக்குது.
உண்மையா இருந்து ஆரம்பிச்சவங்கள அவங்களோட சமாதியும் நீங்க நம்ம பார்த்துன்னு தான் இருக்கிறோம்.
கரெக்ட் தானே?
இருக்காங்க, இருக்காங்க. ஜீவ சமாதியானவங்க கூட
கரெக்ட் தானே? ஜீவ சமாதி எவ்வளோ பேர் ஆனவங்க இருக்கிறாங்க. நல்ல நாள்ல முக்தி அடைஞ்சவங்க இருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இவர் பங்காரு அடிகளார் வந்து நவராத்திரியில முக்தி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆதிசக்தியே அங்கே உட்காந்துருக்கிறது உண்மை, என் புள்ளைய நான் திருப்பி கூப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கணும். அதே மாதிரி இன்னொருத்தர் சமீப காலத்துல ஒரு சிவனாடியார் கூட, ஒரு தாத்தா ரொம்ப கொஞ்சம் இதுவாக பேசுகிற பேர் எனக்கு தெரியல, அவரோட வீடியோஸ் கூட நிறைய பார்ப்பேன் நான். அவரு கூட பாருங்க அப்படியே இறந்து போனனால முன்னாடியே கணிச்சு அவரோட சமாதியை அவரே உருவாக்கி அவர் வந்து சமாதியானார். அதாவது அந்த மாதிரி நம்ம பார்த்துன்னு தான் இருக்கிறோம். உண்மையிலே இருக்கிறவங்க யார் எதை சொன்னாலும் கேர் பண்ணிக்க போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம மடியில கனம் கிடையாது. நம்மளுக்கு தேவி பூஜைகள் இருக்கும்போது நம்ம மற்றவங்க பற்றி என்ன பேசணும் போகிறோம்? ஒன்றும் கிடையாது.
அஸ்தியை கொண்டு போய் காசியில தான் கரைக்கணும்னு சொல்றாங்களே, அதுக்கு ஏதாவது?
12 ஜோதிர்லிங்கத்துல முக்தி ஸ்தலம் அது.
ஆ.
முக்தி ஸ்தலம் தான் பிரேத ஆத்மாக்கு ஸ்தலம். அதாவது வந்து நம்ம இறந்து போன ஆத்ம சரீரத்துக்கு முக்தி கொடுக்கணும். முக்தி கொடுக்குற ஒரு இடம் அது. அதனால தான் அங்கே அகோரிகள் இருக்காங்க. அங்கதான் அந்த வழிபாடு முற்றிலும் மாறுபடும். அதாவது காஷியோட பலம் என்பது உலகத்தோட பலத்தோட சேராது என்னைக்குமே. காஷிக்கு நிகர் காஷி மட்டும்தான். இதோட இந்த ஃபார்முலா இந்த ஃபார்முலாக்கு எடுபடி ஆகாது.
ஆ.
ஸோ அது உங்களுக்கு சொன்னா நான் புரியாது. நீங்க போனவங்க யாராவது அங்கே போனால் தான் அந்த வழிபாடுல இருந்தால் உங்களுக்கு தெரியும். அதுதான் காஷியோட இது. இப்போ உலகத்துல எத்தனை ஆன்மாக்கள் இறந்தாலும் அந்த ஆத்மாக்கள் கடைசியில் அங்கதான் போய் நிற்கும். அப்போ நம்ம பிறவியின் பலனை நம்ம முன்னோர்கள் எப்படி நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுவோம்? பிண்ட தர்ப்பணம். அந்த பிண்ட தர்ப்பணம் உரிய இடம் காஷி. அங்கே போய் பண்ணும் பொழுது அந்த ஆத்ம சரீரம் மறுபிறவி மறு எடுக்காதுன்னு ஐதீகம்.
தொடர்ந்து வீட்டுக்குள்ள நிறைய தடைகள், நிறைய பிரச்சனைகள் வருதுல்ல, இது என்ன காரணமா இருக்குன்னு எனக்கு எதிர்பாராத தொடர்ந்து.
குலதெய்வ வழிபாடு இல்லைன்னா கூட அந்த மாதிரி ஆகும். சிலவங்களுக்குலாம் குலதெய்வமே என்னன்னே தெரியல, அதுக்கு என்ன பண்ண முடியும்? குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக இருக்கணும், தெய்வ வழிபாடு கண்டிப்பாக இருக்கணும். இதெல்லாம் இருந்தால்தான் மாந்திரிகம் பலிக்கும். ஃபர்ஸ்ட் நிறைய பேருக்கு இதை பண்ண அதை பண்ணிடலாம் அதை பண்ணலாம் அதெல்லாம் சும்மா பேச்சு. குலதெய்வம் தெரியாதவங்க நீங்க எந்த பூஜையில மாந்திரிக பூஜையும் சரிங்க, சகல விதமா மற்ற கோயில போய் நீங்க என்ன பூஜை பண்ணாலும் ஹோமம் பண்ணாலும் இல்லை மாலை போட்டாலும் உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்காது.
ம்.
குலதெய்வம் தெரிந்தால் மட்டும்தான் குலதெய்வத்தோட சாட்சியா வச்சுதான் எந்த பிரயோகமும் அது நடக்கணும். அப்பதான் அது முழுமையடையும். இல்லைன்னா உன்னை முழுமையடைய விடாது, துண்டாக்கிடும், உன்னை அப்படியே கட் பண்ணிடும்.
தொடர்ந்து தடைகள் வர்றதுக்கு இதுவும் குலதெய்வ வழிபாடு விடுறதே காரணம்.
ஆமா, இதுவும் ஒரு காரணம். ஆமா, இதுவே உங்களுக்கு அதாவது கதவு இல்லைன்னா என்ன ஆகும்? ஒரு வீட்டுல கதவு இல்லைன்னா என்ன ஆகும்?
பாதுகாப்பு இல்லாம போயிடும்.
அதேதான் குலதெய்வம் வந்து வாசல்ல தான் நிற்கும், உள்ள வராது. எந்த மாதிரி குலதெய்வம் இருந்தாலும் வாசல்ல தான் நிற்கும், உள்ள வராது. இப்போ உள்ள வந்தீங்களே பாத்தீங்களா, எங்க குலதெய்வம் யார் யார் உட்காந்து, அவங்களாம் எங்களோட குலதெய்வங்கள் வெளியில தானே உட்காந்துக்கிறாங்க.
ம்.
ஏன்? அவங்க அந்த இடத்துல இருப்பாங்க, அவங்க தான் காவல் பாதுகாப்பு.
பாதுகாப்பு தெய்வம் மாதிரி.
அதே மாதிரி ஒரு குடும்பத்துக்கு காவல் எவ்வளவு முக்கியமோ, கதவு எவ்வளவு முக்கியமோ, அதே மாதிரி குலதெய்வத்தோட காவலும் முக்கியம். குலதெய்வம் இல்லைனாவே முடிஞ்சிருச்சாங்க. போற வர நாய் பேயில உனக்கு கச்சி கொத்துன்னு போயிருந்தா இருக்கும். நீ என்ன பண்ணுவ? எவ்வளவு நாள் தான் நீ வந்து கவர் போட்டு வச்சுக்குவ? இல்ல ஒரு ஒரு என்ன எப்படி வச்சு மறைச்சு நிப்ப நீ? சிம்பிள்.
தொடர்ந்து நாங்க வந்து கோயிலுக்கு.